சில வீட்டில் ஒரு பிள்ளை பிறக்கும் பொழுது அந்த பிள்ளை பிறந்த பிறகு அந்த குடும்பமே முன்னேறி போயிடுச்சு அப்படிங்கிறது உண்டு. நல்லா இருந்த குடும்பத்தை இவன் பிறந்த பிறகாய அழிச்சான் அப்படிங்கிற கெட்ட பேர் வாங்குறது உண்டு. அந்த வகையில் தான் இந்த ஜாதகம் இங்கே திரையில் தெரியுது. கடக லக்கணம், மேச ராசி. பெரும்பாலான அமைப்புகள் பாருங்க பாவக்கிரக தொடர்பை கொண்டிருக்கும். அதாவது மேச ராசி அப்படின்னாலும் தேய்பிறை சந்திரன், சூரியன் இங்கே உச்சம், ஆனால் தேய்பிறை சந்திரன் தான். தேய்பிறை சந்திரன் ஆகி சூரியனையும் சந்திரனையும் சனி பார்க்குது. தாம்பத்திய சுகத்தை தரக்கூடிய சுக்கிரனையும் சனி பார்க்குது. சனி எப்படி சனி செவ்வாய் சமசப்தமாக பார்த்துக்கிட்ட சனி வந்து இங்கே பார்த்து கூடுதலான பாவத்துவம் ஆக்குறதால அப்பா அம்மாவை இப்போ பிறந்திருந்து கஷ்டப்பட வச்சது. செவ்வாயை சனி பார்க்குறப்ப சகோதரர்களால் ஆதரவு இல்லை. ஏழாம் இட அதிபதி சனியாகவே வந்து செவ்வாயால் பார்க்கப்பட்டு களத்திரக்காரன் சுக்கிரனையும் சனி பார்ப்பதனால மனைவியாலும் சுகம் இல்லை. புத்திரக்காரன் குருவோடு ராகு இணைந்து இருக்கிறதுனால பிள்ளைகளாலேயும் பெரிய அளவுக்கு சுகம்.